Gotabaya Rajapaksa වන මම.
யாழ்ப்பாண நீதிமன்றத்துக்கு என்னால் செல்ல முடியாது, அங்கே செல்கின்ற போது என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது அல்லது தனக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் இருக்கின்றது, இதனால் யாழ்ப்பாணம் செல்ல முடியாது என்ற அடிப்படையிலே Gotabaya Rajapaksa நீதிமன்றத்தை நாடி இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அத்தோடு நீதிமன்றமும் நீங்கள் யாழ்ப்பாணம் சென்றே ஆக வேண்டும் என்ற அடிப்படையிலே உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாகவும் இப்போது தீவிர பேசுபொருளாக மாறி வருகின்றது. மேலும் அத்தனைக்கும் காரணம் Gotabaya Rajapaksa தான். அவர்தான் ஜனாதிபதியாக இருந்தபோது இந்த உத்தரவுகளை பிறப்பித்திருந்தார். அவருடைய உத்தரவின் பேரிலே தான் நான் அவற்றை அனைத்தையும் செய்தேன் என்ற அடிப்படையிலே இப்போது தேசபந்து தென்னக்கோன் நீதிமன்றத்திற்கு பல உண்மைகளை தெரிவித்திருக்கின்றார். மேலும் செம்மணி மனித புதைகுழியிலே ஒரு பெரிய எண்புக்கூட்டு தொகுதியின் அருகாமையிலே ஒரு சிறிய எண்புக்கூடு மீட்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒரு தாயோ அல்லது தந்தையோ குழந்தையை அணைத்தபடி அந்த எண்புக்கூட்டு தொகுதி காணப்படுகின்றது என்ற அடிப்படையிலே இப்போது தீவிர பேசுபொருளாக மாற ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த கோட்டாபய ராஜபக்சவுக்கு சார்ந்து அதுவும் யாழ்ப்பாண நீதிமன்றத்திலே முன்னிலையாகி சாட்சியம் அளிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே 2012 முதலே கோட்டாபய ராஜபக்சவுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது இந்த யாழ்ப்பாண நீதிமன்றத்தினால். ஆனால் இன்று வரையிலே Gotabaya Rajapaksa யாழ்ப்பாண நீதிமன்றத்திலே முன்னிலையாகவில்லை. ஒரு முறை குறிப்பிட்டிருந்தாராம், தனக்கு நெஞ்சு வலி, அதாவது நெஞ்சிலே மருத்துவ சிகிச்சை செய்யப்பட்டிருக்கின்றது என்று குறிப்பிட்டிருந்தாராம். பின்னர் தன்னால் யாழ்ப்பாணத்திற்கு வர முடியாது, தன்னுடைய பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்ற அடிப்படையிலே அதுவும் ஜனாதிபதியாக வந்த கால பகுதியிலும் குறிப்பிட்டிருக்கின்றாராம். இப்படி பல நாட்களாகவே இழுத்தடிப்பு செய்து கொண்டிருந்த Gotabaya Rajapaksa அதுவும் இந்த லலித் மற்றும் குகன், அதாவது லலித் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தம் என்று சொல்லப்படுகின்ற 2011ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே யாழ்ப்பாணத்திலே வைத்து கடத்தப்பட்டிருந்த இந்த மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்கள் தொடர்பாக அவர்களை கடத்தியது இராணுவ புலனாய்வாளர்கள் தான் என்ற ஆதாரம் இருப்பதனால் அப்போதைய பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளராக இருந்த இந்த Gotabaya Rajapaksa சாட்சியம் வழங்க வேண்டும் என்ற அடிப்படையிலே பல காலமாகவே உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது யாழ்ப்பாண நீதிமன்றத்தினால். ஆனால் இன்று வரையிலே அவர் முன்னிலையாகவும் இல்லை, சாட்சியம் அளிக்கவும் இல்லை என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்ற போது இந்த லலித் மற்றும் குகன் ஆகியோருடைய உறவினர் உச்ச நீதிமன்றத்தை நாடி அந்த ஆட்கொண்டு கொணர்வு மனு சார்ந்து அவர்கள் அங்கே மனு தாக்கல் செய்திருக்கின்றார்கள். இதற்கிணங்க அந்த விடயமானது நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. மனுவானது நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மூவர் அடங்கிய நீதிபதிகள் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த யாழ்ப்பாண நீதிமன்றத்திற்கு சென்று, அதாவது எதற்காக அங்கே செல்ல முடியாது, ஏன் செல்ல முடியாது என்ற அடிப்படையிலே இங்கே குறிப்பிட்ட விடயங்களை, அதாவது இந்த மேல்முறையீட்டு நீதிமன்றத்திலே குறிப்பிட்டு மேல்முறையீட்டு நீதிமன்றம் யாழ்ப்பாணம் செல்வதற்கு செல்ல வேண்டும் அல்லது வர வேண்டும் என்று பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை ரத்து செய்திருந்தது 2019ஆம் ஆண்டு கால பகுதியிலே. எனவே அதற்கு எதிராகத்தான் இந்த லலித் மற்றும் குகனுடைய உறவினர்கள் இந்த உச்ச நீதிமன்றத்தை நாடி வழக்கு தாக்கல் செய்திருந்தார்கள். எனவே அந்த விடயம் சார்ந்த வழக்கு தான் இப்போது விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது Gotabaya Rajapaksa யாழ்ப்பாண நீதிமன்றத்துக்கு அதுவும் ஒரு வாரங்களுக்குள்ளே சென்று அல்லது அவருடைய சட்டத்தரணியோ சென்று இந்த உத்தரவுகளை, அதாவது அங்கே வர முடியாததற்கான காரணங்களை அங்கே தெரிவித்து யாழ்ப்பாண நீதிமன்றத்தினுடைய உத்தரவை பெற வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது உச்ச நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பல காலமாகவே இந்த Gotabaya Rajapaksa இந்த விடயம் சார்ந்து இழுத்தடித்துக் கொண்டே வந்தார். அதாவது 2012 விடுக்கப்பட்ட அழைப்பு என்றால் இன்று வரையிலே அவர் முன்னிலையாகவில்லை, சாட்சியமும் வழங்கவில்லை. அவர் சார்ந்த சட்டத்தரணி குறிப்பிடுகின்ற விடயம், சட்டத்தரணியாக இருக்கின்ற டி சில்வா குறிப்பிடுகின்ற விடயம், இந்த யாழ்ப்பாண நீதிமன்றத்தை தவிர கொழும்பிலே இருக்கின்ற எந்த நீதிமன்றத்திலும் நான் சாட்சியம் வழங்க தயார் என்று கோட்டாபய குறிப்பிடுகின்றாராம். தனக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கின்றது, அதாவது தமிழர்களை கண்டு அஞ்சுகிறார் போல் இருக்கின்றது. காரணம் அந்த அளவுக்கு அவர் செய்திருக்கின்ற வேலைகள் அந்த அளவுக்கு இருக்கின்றது. எனவே இப்போது யாழ்ப்பாண நீதிமன்றத்துக்கு சென்று உத்தரவுகளை பெற்றுக் கொள்ளும்படி இப்போது கோட்டாபய ராஜபக்சவுக்கு இந்த உச்ச நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருப்பதாக செய்திகளும் வெளிவர ஆரம்பித்திருக்கிறது. எனவே இந்த லலித் மற்றும் குகன் விவகாரம், அதாவது 2011 காலப்பகுதியிலே கடத்தப்பட்டிருந்தவர்கள், காணாமலாக்கப்பட்டிருந்தவர்கள். எனவே இவர்களை கடத்தியதிலே மிக முக்கிய பங்கு இராணுவ புலனாய்வாளர்களுக்கு இருக்கின்றது என்பதுதான் இந்த வழக்கினுடைய மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே அது சார்ந்துதான் இந்த Gotabaya Rajapaksa அப்போது பாதுகாப்பு செயலாளராக இந்த Gotabaya Rajapaksa முன்னிலையாகி சாட்சியம் வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்படுகின்றது. ஆட்கொணர்வு மனு யாழ்ப்பாண நீதிமன்றத்தினால் யாழ்ப்பாண நீதிமன்றத்திலே முன்வைக்கப்பட்டு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இதற்கிணங்க Gotabaya Rajapaksa எதிர்வருகின்ற காலங்களில் யாழ்ப்பாணம் வரலாம் அல்லது வராமலும் போகலாம் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி என்று பார்க்கின்ற போது இந்த தேசபந்து தென்னக்கோன் இப்போது குறிப்பிட்டிருக்கின்றார், அத்தனைக்கும் காரணம் Gotabaya Rajapaksa தான். குறிப்பாக ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது இந்த ஆட்சி கவிழ்ப்பு போராட்டம், அரகலய போராட்ட கால பகுதிகளிலே அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக கடுமையாக நடந்து கொண்டார் அல்லது சில அசம்பாவிதங்கள் நடந்தது என்ற அடிப்படையிலே மிக விரைவிலே இந்த தேசபந்து தென்னக்கோன் கைது செய்யப்பட போகின்றார். எனவே தான் கைது செய்யப்படுவதற்கு முன்னரே இப்போது நீதிமன்றத்தை நாடி தன்னை கைது செய்ய வேண்டாம் என்ற உத்தரவை பிறப்பிக்கும்படியும் முன்கூட்டிய பிணையை தரும்படியும் இப்போது கோரிக்கை விடுத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கானது நேற்றைய தினம் எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. ஆனால் எதிர்வருகின்ற மாதம் 5ஆம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று நீதிபதியினால் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் நீதிமன்றத்திலே சமர்ப்பித்த அந்த மனுவிலே பலதரப்பட்ட விடயங்களை தேசபந்து தென்னக்கோன் உள்ளடக்கி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதிலே ஒரு விடயம்தான், அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த கோட்டாபய ராஜபக்சவுடைய உத்தரவுக்கிணங்கத்தான் தான் செயற்பட்டேன், மேலிடத்து அழுத்தத்தினால் தான் தான் செயற்பட்டேன் என்பதும் குறிப்பிடப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே இந்த தேசபந்து தென்னக்கோன் அதுவும் இந்த மாத்தறை பகுதியிலே மாத்தறை வெலிகம பகுதியிலே ஒரு தனியார் விருந்தினர் விடுதி மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் சார்ந்த ஒருவர் உயிரிழந்திருந்தார். குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவை சார்ந்த ஒருவர் உயிரிழந்திருந்தார். அதிலே மிக முக்கியமானவர் இந்த தேசபந்து தென்னக்கோன் உத்தரவுதான் இருந்தது என்பதுதான் இன்று வரையிலே இருக்கின்ற விசாரணை. அந்த வழக்கும் நிலுவையிலே இருக்கின்றது. அத்தோடு பல காலமாக தலைமறைவாகி இருந்தார் தேசபந்து தென்னக்கோன். பின்னர் நீதிமன்றத்திலே சரணடைந்திருந்தார். அப்படி இருக்கின்ற போதுதான் இன்னும் ஒரு கைதா என்ற அடிப்படையிலே அதிலும் இப்போது பாராளுமன்றத்துக்குள்ளே மிக விரைவிலே இவரை பதவியிலிருந்து நீக்குவதற்கான வாக்கெடுப்பும் நடத்தப்பட போகின்றது. நிச்சயமாக வாக்கெடுப்பு வெற்றி பெற்றுவிடும். காரணம், இந்த அரசாங்கம் அந்த அளவுக்கு பெரும்பான்மையோடு இருக்கின்றது. எனவே மிக விரைவிலே பதவியிலிருந்து, அதாவது பதில் பொலிஸ்மா அதிபர் பதவியிலிருந்து இவர் தூக்கப்பட போகின்றார் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே அப்படி இருக்கின்ற போதுதான் இன்னும் ஒரு கைது வந்துவிடக்கூடாது என்ற அடிப்படையிலே அத்தனைக்கும் காரணம் கோட்டாதான் என்ற அடிப்படையை ஒத்துக்கொண்டிருப்பதாகவும் IBC ஊடகம் இந்த செய்தியை மேற்கோள் காட்டி தெரிவித்திருக்கின்றார்கள். அதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி, அதுவும் போலீசார் இப்போது நடக்கின்ற குற்றங்களிலே மிக முக்கிய பங்கு வகிக்கின்றார்கள், அல்லது இப்போது நடக்கின்ற குற்றங்களிலே போலீசார் தான் காரணமாக இருக்கின்றார்கள், அதுவும் போலீஸ் உயரதிகாரிகள் என்பதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டும் ஆதாரமாக இப்போது இந்த முன்னாள் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராக இருந்த இந்த பிரியந்த ஜெயக்கொடி என்று சொல்லப்படுகின்ற நபர் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். ஏன் இவர் கைது செய்யப்பட்டார் என்று பார்க்கின்ற போது, போலியான், அதாவது தன்னை கெசல் பத்ர பத்மே என்று சொல்லப்படுகின்ற இந்த கனமுள்ள சஞ்சீவ கொலையினுடைய மிக முக்கியமான குற்றவாளி என்று சொல்லப்படுகின்ற இந்த கெசல் பத்ர பத்மே தன்னை கொலை மிரட்டல் விடுக்கின்றார், தொலைபேசி ஊடாக அச்சுறுத்துகின்றார் என்று இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே இந்த முன்னாள் சிரேஷ்ட போலீஸ் மா அதிபராக இருந்த சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராக இருந்த இந்த பிரியந்த ஜெயக்கொடி தெரிவித்திருந்தார். இருந்தாலும் விசாரணைகளை குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு மேற்கொண்ட போதுதான் இவர் சொல்வது பொய் என்பது தெளிவாகி இருந்தது. இதற்கிணங்க ஓரிரு நாட்களுக்கு முன்னர் இந்த பிரியந்த ஜெயக்கொடி கைது செய்யப்பட்டு இப்போது மருத்துவமனையில் இருக்கின்றாராம். கைது செய்யப்பட்டவுடன் தனக்கு சிறுநீரக பிரச்சனை என்று சொல்லியிருக்கின்றார். உடனடியாக மருத்துவமனைக்கு நாடி இருக்கின்றார்கள். எனவே குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகளுடைய பாதுகாப்போடு அவர் இந்த மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மிக விரைவிலே அவர் கைது, அதாவது தொடர்ந்து அவரை விளக்கமறியலில் வைக்கும்படியும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்ட போதுதான் இவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலிருந்து இப்போது மேலும் ஒரு நபர் சிக்கி இருக்கின்றார். கண்டியைச் சேர்ந்த ஒரு நபர் சிக்கி இருக்கின்றார். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே தான் அவர்தான் ஒரு மிக முக்கியமான, அதாவது அவர் குறிப்பிட்ட மிக முக்கியமான வாக்குமூலம் தான் இப்போது மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்த ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக இதற்கு முன்னர் டிரான் அலஸ், முன்னாள் இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருந்த டிரான் அலஸ் மற்றும் முன்னாள் இந்த மத்திய மாகாணத்துக்கு பொறுப்பாக இருந்த போலீஸ் மா அதிபர், அதாவது பிரதி போலீஸ் மா அதிபர் போன்றவர்கள் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவை நாடி ஒரு வழக்கொன்றை தாக்கல் செய்திருந்தார்கள், அல்லது ஒரு முறைப்பாடு ஒன்றை மேற்கொண்டிருந்தார்கள். அதிலே குறிப்பிடப்பட்ட விடயம், கெசல் பத்ர பத்மே தங்களை அச்சுறுத்துகின்றார், அதுவும் இந்த முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருக்கே பாதுகாப்பு இல்லை, கெசல் பத்ர பத்மே அச்சுறுத்துகின்றார் தொலைபேசி ஊடாக என்று அங்கே வழக்கொன்றை தாக்கல் செய்திருந்தார். அதே போன்று அந்த மத்திய மாகாணத்துக்கு பொறுப்பாக இருக்கின்ற பிரதி போலீஸ் மா அதிபரும் அப்படியான ஒரு மனு ஒன்றை, அப்படியான ஒரு வழக்கொன்றை, அப்படியான ஒரு விடயத்தை தாக்கல் செய்திருந்தார் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே. அது சார்ந்த விசாரணைகளை மேற்கொண்ட போதுதான் அந்த நபர் தான் கண்டியிலே சிக்கியிருக்கின்றார். அந்த நபர் தான் குறிப்பிட்ட உண்மை தான் இப்போது கைது செய்யப்பட்டு அந்த மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற அந்த பிரியந்த ஜெயக்கொடி சொன்னதற்கிணங்கத்தான், அவருடைய உத்தரவுக்கிணங்கத்தான் இந்த டிரானலசையும் இந்த பத்தி நாயக்க என்று சொல்லப்படுகின்ற மத்திய மாகாணத்துக்கு பொறுப்பாக இருந்த பிரதி போலீஸ் மா அதிபரையும் அச்சுறுத்தினேன் என்பதை ஒத்துக்கொண்டிருக்கின்றார். எனவே இப்போது மிக பெரும் ஆதாரம் ஒன்று வெளிவந்திருக்கின்றது. இந்த டிரான் அலசை அச்சுறுத்தியதும் இந்த பிரதி போலீஸ் மா அதிபராக இருந்த பத்திநாயக்கவை அச்சுறுத்தியதும், ஏனைய போலீஸ் அதிகாரிகளையும் ஏனைய இந்த அரசியல்வாதிகளை அச்சுறுத்தியதும் இந்த இப்போது கைது செய்யப்பட்ட சிறையிலே இருக்கின்ற சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராக இருந்த இந்த பிரியந்த ஜெயக்கொடிதான். அவருடைய உத்தரவின் பேரில் தான் கண்டியிலே இருந்த நபர் ஏனையவர்களையும் அச்சுறுத்தி இருக்கின்றார் என்பது தெளிவாகி இருக்கின்றது. ஆனால் தானும் சிக்கிவிடக் கூடாது என்பதற்காக குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவை நாடி தனக்கும் அந்த அச்சுறுத்தல் வந்திருப்பதாக இந்த பிரியந்த ஜெயக்கொடி குறிப்பிட்ட விடயம்தான் மிக பெரும் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. இப்போது இந்த ஆதாரங்கள் எல்லாம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு சிக்கியதனால் இப்போது மிக பெரும் குழு ஒன்று பின்னால் இருந்து இயங்குகின்றது என்ற ஒரு கோணத்திலே அவர்கள் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். காரணம், எதற்காக இந்த முன்னாள் இந்த பிரதி போலீஸ் மா அதிபர் ஏன் இந்த சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ஏன் இந்த விடயத்தை சொல்ல வேண்டும், அதாவது இந்த பிரியந்த ஜெயக்கொடி ஏன் இந்த விடயத்தை சொல்ல வேண்டும், ஏன் அவர்களை அச்சுறுத்த வேண்டும், இவரின் பின்னால் எந்த குழு இருக்கின்றது என்றெல்லாம் தீவிர விசாரணைகளை மேற்கொள்கின்ற போதுதான் இந்த பிரியந்த ஜெயக்கொடி என்று சொல்லப்படுகின்ற சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் அதாவது கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் கடந்த பொது தேர்தலிலும் சஜித் அணியினரை ஆதரித்திருக்கின்றார் என்ற உண்மைகளும் வெளிவந்திருக்கின்றது. எனவே இதற்குள்ளே ஏதோ ஒரு அரசியல் குழப்பம் இருக்கின்ற அடிப்படையிலும் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. அது தொடர்பான செய்திகள் வருகின்ற போதும் உடனுக்குடன் தெரியப்படுத்துகின்றேன். அதோடு செம்மணி மனித புதைகுழி விவகாரம் இப்போது மீண்டும் மீண்டும் மக்களுடைய மனங்களிலே ஆறாத வடுக்களை இப்போது விதைத்திருக்கின்றது, ஆறாத வலிகளை இப்போது கொடுத்து செல்கின்றது தான் சொல்ல வேண்டும். அதிலும் கடந்த 29ஆம் திகதி அகழ்வு பணிகளின் போதாம் அங்கே ஒரு பெரிய எலும்புக்கூட்டு தொகுதிக்கு அருகாமையிலே அணைத்தபடியே ஒரு சிறிய எலும்புக்கூடு ஒன்று மீட்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஒரு தாயோ அல்லது தந்தையோ குழந்தையை அணைத்தபடி புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே தான் இதை இப்போது மக்கள் கருத ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே அணைத்தபடி ஒரு இரண்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள், அதில் ஒரு பெரியவருடைய எலும்புக்கூடு, ஒரு சிறியவருடைய எலும்புக்கூடு மீட்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விடயத்தை சட்டத்தரணியாக இருந்த ரணிதா ஞானராஜ் அவர்கள் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். இதுவரையிலே இந்த செம்மணி மனித புதைகுழி பகுதியிலே 101க்கும் அதிகமான எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருப்பதாகவும் 115 வரையிலான எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு எதிர்வருகிற 4ஆம் திகதி முதல் இந்த GPR என்று சொல்லப்படுகின்ற அதிநவீன இந்த ரேடர் அல்லது இந்த நிலத்தை ஊடுருவி ஆய்வுகளை செய்யக்கூடிய கருவியை கொண்டு வந்து ஆய்வுகளை மேற்கொள்ள போகின்றார்களாம். காரணம், எங்கு தோண்டினாலும் மீட்கப்படுவதெல்லாம் எலும்பு கூடுகள் தான் என்ற அடிப்படையில் இப்போது மிக விரைவிலே இந்த ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்திலிருந்து அந்த GPR கருவி கொண்டு வரப்பட்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினூடாக கொண்டு வரப்பட்டு ஆய்வுகள் மேற்கொள்ளப்படலாம் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. எனவே இலங்கையிலே இதுவரையிலே கண்டுபிடிக்கப்பட்ட மிக பெரும் மனித புதைகுழியிலே மூன்றாவது மிக பெரும் மனித புதைகுழியாக இது வளர்ந்து கொண்டே இருக்கின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். அதிலே முதலாவது மனித புதைகுழி என்று பார்க்கின்ற போது மன்னார் சதோசா மனித புதைகுழி 376 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருந்தது. ஆனால் இது ஒரு 300 வருடம் பழமையானது என்ற அடிப்படையிலும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு இரண்டாவது பெரிய மனித புதைகுழி என்று பார்க்கின்ற போது மாத்தளை மருத்துவமனைக்கு அருகாமையிலே மீட்கப்பட்ட 155 பேர்கள், 155 இந்த எச்சங்கள் மீட்கப்பட்ட மனித புதைகுழி. அடுத்ததாக இப்போது 101 என்று அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. தினம் தினம் 7 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்படுகின்றது, 5 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்படுகின்றது என்ற அடிப்படையில் இப்போது செம்மணி மனித புதைகுழி வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. எனவே இதிலே இந்த சோமரத்தின ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற கிருசாந்தி படுகொலையிலே மரண தண்டனை அனுபவித்து வருகின்ற அந்த இராணுவ அதிகாரியினுடைய வாக்குமூலத்தின் அடிப்படையிலே இந்த செம்மணி பகுதியிலே இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டு கிட்டத்தட்ட 400 தொடக்கம் 600 வரையிலான உடல்கள் இருக்கின்றது என்று அந்த காலப்பகுதியிலே 98 காலப்பகுதியிலே தெரிவித்திருந்தார். அப்போது ஒரு 15 உடல்களைத்தான் கைப்பற்றி இருக்கின்றார்கள். இப்போது அதனுடைய மிச்சங்கள் எச்சங்கள் அத்தனையும் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றன என்பதுதான் மிக மிக கவலைக்குரிய விடயமாக மாறியிருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படியான விடயங்கள் வரப்போகின்றது என்பது, எத்தனை உடல்கள் மீட்கப்பட போகின்றது என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.